Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைய இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கால புருஷனுக்கு லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள். இந்த சுக்கிரன் சனி இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை ஜனவரி மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள கொடுக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, டிசம்பர் இருபத்தி எட்டுல இருந்து ஆரம்பிச்சு ஜனவரி இருபத்தி எட்டுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது. யாருக்கு வந்தாலும் சரி, சுக்கிர தசை வந்தாலும் சரி, சுக்கிர புத்தி வந்தாலும் சரி, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னா. ஏன்னா டக்குன்னு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. ஒரு வருட பலனை ஒரு மாசத்துல கொடுத்துருவார். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, பொதுவாக நல்ல ஒரு பலமா இருக்காரு. பதினோராம் இடத்துல இருக்காரு, நல்ல ஒரு காலபுருஷன் பதினோராம் இடத்துல நல்ல ஒரு பலமா இருக்காரு. அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய யோகம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே பாருங்க, கன்னி ராசிக்காரங்க எல்லாம் நல்லா ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். நல்லா உழைப்பாங்க, எப்போதுமே வேலை உத்தியோகம் நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், நல்லா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய குணம் கன்னி ராசியை பொறுத்தவரை இருக்கும். ஏன் அப்படி சொல்றோம்னா, இங்க புதன் வந்து உச்சங்க. அப்ப எதுலையுமே ஒரு ஆக்டிவிட்டா நல்ல ஒரு பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கண்டிப்பா கன்னி ராசிகிட்ட இருக்கணும் என்னைய பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம எதுலயும் ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கன்னி ராசிக்காரங்க. ஒரு விஷயத்த நினைச்சிட்டாலும் அந்த விஷயத்தை யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி பேசி எப்படி பழகி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கன்னி ராசிகிட்ட இருக்கும். இந்த ராசியுடைய குணமே நிறைய கற்பனை திறன் நிறைய பண்ணுவாங்க. கலை கற்பனை திறன் இது எல்லாமே கன்னி ராசிகிட்ட அதிகமா இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்.
இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். தயவு செய்து இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இப்ப சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல நீங்க பிறப்பு ஜாதகத்துல உங்க சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா, பலமா இருக்காருன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு சில பேர் லக்னத்துக்கு சுக்கிர பகவான் யோகமா வருவார், ஒரு சில பேருக்கு பலவீனமா வருவார். உங்களுடைய விதி ஜாதகத்துல சொல்றேன். அதான் லக்னம் உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. ஒரு ராசி கட்டத்துல பாருங்க லான்னு போட்டிருப்பாங்க. அதுல இருந்து ஒன்பது நவகிரகங்கள் நம்மளுடைய உடம்புல வேலை செய்யும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை புத்தி வரும்போது கண்டிப்பா அது யோகமான பலனை கொடுத்துதான் ஆகும். இதுல மாத்தவே முடியாது. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா சில பேர் கன்னிராசிக்காரங்க சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் கன்னிராசிக்கு இனிமேல் டைமிங் நல்லா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு பகவான் பார்த்தும் ஒரு குழப்பத்தை, அந்த கேது இருந்து ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து நிறைய தடையில கொடுத்தாரு. இனிமேல் அந்த குழப்பங்கள் இருக்காது கன்னிராசியை பொறுத்தவரை. உங்களுக்கு இப்ப சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி. நல்லா பாருங்க, உங்க சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகங்க. உங்களுடைய வருமானம், இன்கம் இதெல்லாம் அதிகமா காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீடு உங்க பாக்கியாதிபதியா வர்றாரு. வீட்டுல சுபகாரியம், சுப செலவு இதெல்லாம் பாக்கியஸ்தானத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவானா உங்களுக்கு வர்றாரு. கன்னி, அதாவது இந்த கன்னி ராசி நம்ம கிடைய நம்ம கிடைக்கக்கூடிய பட்டம், பதவி, புகழ் இது எல்லாமே இந்த ஒன்பதாம் பவன் தான். இப்ப பாருங்க, அவர் போய் ஆறாம் இடத்துல போய் நிக்கிறார், சனி பகவானை சேர்ந்துருக்கார். பொதுவா சனி பகவானை சேர்ந்து சுக்கிரன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது என்னை பொறுத்தவரை. ஆறாம் இடத்துக்கு போனாலும் அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அவிட்டம் பிளஸ் சதயம் புரட்டாதி எல்லாம் போவார். நெக்ஸ்ட் மேக்சிமம் சதயத்துல போயிட்டாருன்னா ஏழாம் வீட்டை எழுதி அடுத்து குருவோட சாரத்துல போயிட்டா அந்த குரு உங்களை பாக்குறாரு. ஏழாம் வீட்டுல ராகுடைய கால்கள் தான் போவார். உங்களுக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அப்ப செவ்வாயோட கால்கள் தான் ஃபர்ஸ்டே ஆரம்பிக்கிறார். அப்ப என்னை பொறுத்தவரை இங்க ஆறாம் இடத்துக்கு போயிடுச்சு, எது வந்துச்சு, பகை வந்துச்சு, கடன் வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. நிறைய நல்ல பலனை கன்னிராசிக்கு நம்ம சொல்லலாம் என்னை பொறுத்தவரை. ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை பாருங்க, நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு கன்னிராசியை பொறுத்தவரை ஒரு ஏதோ ஒரு மனசுல ஆசை வச்சிருக்காங்க, அந்த ஆசை வந்து நிறைவேறல, தள்ளிக்கிட்டே போகுது, ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. கன்னிராசி கிட்ட சொல்லுவாங்களே, என்னை பொறுத்த இனிமே மாறாது. ஏன்னா சுக்கிர பகவான் ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதன் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா கன்னிராசி ரொம்ப ஆசை இருக்கும் தெரியுங்களா? ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசைக்கான கிரகம் கன்னிராசி, அதாவது இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இசை, கலை, ஓவியம் இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க. மெயினா அந்த சுக்கிர பகவான் வந்து ஒரு முக்கியமான கிரகம்.
அப்ப இந்த இனிப்பு சார்ந்த இனிப்பு சார்ந்த சுவை சார்ந்த அதிபதி சுக்கிர பகவான், இந்த மீன் நிறைய இந்த ரெடிமேட் சார்ந்த விஷயங்கள், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து பார்த்தோம்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். மெயினா எல்லாத்துக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு சுகத்தை காட்டக்கூடிய கிரகம். அதாவது நம்முடைய இல்லற வாழ்க்கையில உள்ள சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு மட்டும் பாருங்க. அது மட்டும் இல்லாம திடீர் சுக்கிர பகவான் தான் சொல்லுவாங்க. யாருக்கு வேணாலும் பாருங்க, சுக்கிர புத்தி வந்துட்டா டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா கன்னிராசிக்கு வராது, டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்து வாங்கி பார்ப்பாங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் வராதா வராதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தே கன்னிராசி, அதனால சொல்றேன். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். என்னை பொறுத்தவரை வருமானங்கள் குறை இருக்காது. பொருளாதார வருமானம் எப்போதுமே குறை இருக்காது. கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு வருமான இன்கம் சந்தோஷம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை வருமானம் தடை வராது. கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி பொருளாதார வருமான இன்கம் சார்ந்த விஷயம் திடீர் வருமானங்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரலாம். வெளிநாடு வெளியூர் மூலமாக வருமானம் வரலாம். இப்ப வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணினா அது மூலம் வருமானம் வரலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண பேச்சு பேசணும், திருமண தாமதம் ஆகிட்டே இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்னா ஜனவரி இருபத்தெட்டுக்குள்ள நிறைய பேருக்கு திருமண பேச்சு பேசி முடிச்சு திருமணத்தை பண்ணணுங்கிற அமைப்பு நிறைய பேருக்கு உண்டு. என்னைய பொறுத்தவரை கன்னிராசிக்கு திருமண பேச்சு கைகூடி வரும், எந்த ஒரு தடையும் இருக்காது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தைரியமா சொல்லலாம். நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்த திருமண பேச்சுல திருமண அனுகூலம் கண்டிப்பா கைகூடி வருது. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா கண்டிப்பா கைகூடி வரும் என்னைய பொறுத்தவரை. மெயினா நிறைய பேர் இந்த வழக்கு பிரச்சனை நிறைய இருக்கு தெரியுங்களா? கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பொய் பிரச்சனை, நிறைய பிரச்சனையை பாக்குறாங்க தெரியுமா? அந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா சூரிய பகவானுடைய வீட்டை இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பாக்குறாங்க. அதனால இங்க வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமா வரும். இப்ப நான் கடன் வாங்கி வீடு கட்ட போறேன்னா கண்டிப்பா வீடை கட்டுங்க. கண்டிப்பா ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் கட்டி தான் ஆகணும். ஜனவரி இருபத்தெட்டுக்குள்ள ஒரு ஏதாச்சும் ஒரு வீடுல ஒரு சுபகாரியம் சுபசரம் பண்ணி தான் ஆகணும். ஒண்ணு வீடு கட்டணும், இல்லை நீங்க வெளிநாடு போகணும். ரெண்டு பிளான் மட்டும் தான் கன்னிராசியுடைய தொடர்பு மைண்ட்ல ஓடும். இப்ப வெளிநாடு வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்க யோகம்னா வரும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பு சூப்பரா இருக்கு. சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். நிறைய பேருக்கு சகோதர சகோதரி சகோதரி ஒரு மன வருத்தங்கள், ஒரு பிரச்சனை இருக்குன்னா இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த படிப்பு சார்ந்த துறைகள் இருக்கு பாருங்க, கல்வி சார்ந்த துறைகள் இருக்கு பாத்தீங்களா? அது எப்படிப்பட்ட துறையா இருந்தாலும் சரி நல்லா நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. படிப்பு கல்வியில பொறுத்தவரை என்ன பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்து பொதுவா பாருங்க, இந்த சூரிய புதாதித்ய யோகம் இருக்கிறதுனால படிப்பு கல்வியில நிறைய பேருக்கு மாணவ மாணவிகள் பாருங்க சூப்பரா இருக்கும்.
இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க, இல்ல அரசாங்கம் சார்ந்த விஷயத்துக்கு மூவ் பண்றீங்கன்னா நிறைய பேர் தயவு தயவு செய்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. நல்ல ஒரு அனுகூலம் என்னை பொறுத்தவரை வரும். அரசாங்கம் அரசு மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வரலாம். சாதகமா அமையக்கூடிய அமைப்பும் உண்டு. இல்ல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன் என்னைய பொறுத்தவரை. அதாவது இந்த கன்னிகா ராசி என்பதுக்கு நல்ல ஒரு டைம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமணத்தில் உள்ள பிரச்சனைகள், மன வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். திடீர் அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு கிடைக்கும் என்னைய பொறுத்தவரை. நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து திடீர் அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா அது வெளிநாட்டு கிரகத்தை பார்க்கறதுனால அந்த வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா கன்னி ராசிக்காரங்க கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க. திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு வரலாம். மெயினா உடம்பு உபாதைகள் குறையலாம். நிறைய பேருக்கு மருத்துவ செலவு நிறைய பேருக்கு கன்னிராசி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு யோகம் வரும். அதே மாதிரி திடீர் அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம் எங்காச்சும் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் வரலாம் என்னைய பொறுத்தவரை கன்னிராசி. அப்ப இது பர்ஃபெக்டா இருக்குது. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன் கன்னிராசியை பொறுத்தவரை. அப்ப எல்லாமே ஒரு வெற்றியா தான் வருது. Commission agency, real real estate business, மெயினா அந்த ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, வெளிநாடு வெளியூர் பயணங்கள், இதெல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரலாம். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பாதை எதுனா உங்களுக்கு அனுகூலமா வருது என்னை பொறுத்தவரை. பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். விளையாட்டு துறைனா பாருங்க ரொம்ப நீங்க ஆக்டிவா இருப்பீங்க. மிதுனராசி, அதாவது கன்னிரா கன்னிராசிக்காரங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. எல்லாமே ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. நல்ல டைம் வேலை செய்து நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது பாத்துங்க. இதுல எந்த ஒரு தடையும் வரும். எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். நோய் உடம்பு உபாதைகள் குறையும். இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க. இதுலயுமே இவங்க எப்போதுமே தைரியமான குணம் இருக்குங்கிறாங்க. என்ன குணம்? தைரியமான குணம். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்னம்பிக்கை விடாம எந்த ஒரு எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் அந்த ஃபாஸ்டா அந்த வேலையை போய் முடிச்சு அதை நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மைண்ட் தாட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த உத்திரத்துல பிறந்தவங்க விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த உத்திரத்துல பிறந்தவங்க மட்டும்தான். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணம் இருக்கும். வீட்டுல இப்ப ஏதாச்சும் பாருங்க, ஒரு சுப செலவு உங்களுக்கு கண்டிப்பா வரும். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் என்னை பொறுத்தவரை இந்த உத்திரத்துல பிறந்தது சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே இந்த உத்திரத்துல பிறந்தது நல்ல ஒரு வெற்றிகள் வருது. மெயினா எப்படிப்பட்ட வழக்காலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. எல்லாமே நீங்க தைரியம் மட்டும் இந்த ஜனவரி இருபத்தெட்டு இந்த சுக்கிர பெயர்ச்சி பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும் என்னை பொறுத்தவரை. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க, ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. வேலை, தொழில், உத்தியோகம் இது எல்லாமே சரியாமையில ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க.
இனிமே வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் பார்க்கறது, உணவு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி நிறைய பேர் பாருங்க இந்த ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வீடை வாங்கி விற்கிறது பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரை. மெயினா மருத்துவத்துறை சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. ஏன்னா நீங்க உங்கள்ட்ட நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கு. குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே எங்க எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்தா அந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலத்தை பாக்குறீங்க. ஒரு சுப செலவு கண்டிப்பா உண்டு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்க எப்போதுமே என்ன பண்ணா தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும். விடாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி அந்த வெற்றி அடையக்கூடிய நபர் யாருன்னா அந்த சித்திரத்துல பிறந்தவங்க. குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வருமானத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. ஒரு அரசாங்க தொடர்பு, இல்ல அரசு மூல அனுகூலங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கடகரா அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே ரொம்ப ஒரு பிரச்சனையை சந்திச்சீங்க, இனிமே பிரச்சனை சந்திக்க மாட்டீங்க. இனிமே வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. மெயினா போலீஸ், இராணுவத்துறை, ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட சார்ந்த துறைகள், இது எல்லாமே மருத்துவத்துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.